பிரதமர் மோடியை எதிர்த்து Varanasi தொகுதியில் களமிறங்கிய காமெடி நடிகர் ஷியாம் ரங்கீலாவின் வேட்புமனு அதிரடியாக தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் தான் ஷியாம் ரங்கீலா பரபரப்பான குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளார். நம் நாட்டில் 7 கட்டங்களாக லோக்சபா தேர்தல் அறிவிக்கப்பட்டது. தற்போது 4 கட்டங்களாக தேர்தல் முடிந்துள்ளது. இன்னும் 3 கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த லோக்சபா தேர்தலில் பிரதமர் மோடி மீண்டும் Varanasi தொகுதியில் போட்டியிடுகிறார். கடந்த 2014, 2019 தேர்தலில் Varanasi யில் வென்ற பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக அங்கு களமிறங்கியிருக்கிறார். இதற்கான வேட்புமனுவை அவர் Varanasi கலெக்டர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரான தென்காசியைச் சேர்ந்த ராஜலிங்கத்திடம் தாக்கல் செய்தார். பிரதமர் மோடியை எதிர்த்து காங்கிரஸ் சார்பில் அஜய் ராய் போட்டியிடுகிறார். இவர் உத்தரப்பிரதேச மாநில காங்கிரஸ் தலைவராக இருக்கிறார். கடந்த 2014, 19 தேர்தல்களில் பிரதமர் மோடிக்கு எதிராக காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு அவர் தோல்வியடைந்த நிலையில் மீண்டும் களமிறக்கப்பட்டுள்ளார். அதே போல பிரபல நகைச்சுவை நடிகரும் மிமிக்ரி கலைஞருமான 28 வயது நிரம்பிய ஷியாம் ரங்கீலா பிரதமர் மோடியை எதிர்த்து போட்டியிடுவதாக வேட்புமனு தாக்கல் செய்தார். பிரதமர் மோடி மற்றும் பாஜகவுக்கு எதிராக உள்ள பல்வேறு தரப்பினர் ஷியாம் ரங்கீலாவின் இச்செயலை வரவேற்றனர். இந்நிலையில் தான் Varanasi தொகுதியில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை நேற்று நடந்தது. அதில் ஷியாம் ரங்கீலாவின் வேட்புமனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. Varanasi தொகுதியின் தேர்தல் அதிகாரியான ராஜலிங்கம் அவரது வேட்புமனுவை தள்ளுபடி செய்தார். கடந்த 13ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய அவர் முடிவு செய்தார். ஆனால் சில இடையூறுகளால் அவர் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. அதிகாரிகள் சரியான பதிலளிக்காத நிலையில் அவரது வேட்புமனு தாக்கல் தள்ளி போனது. அதன் பிறகு ஷியாம் ரங்கீலா வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் நேற்று தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதனால் ஷியாம் ரங்கீலா மன வருத்தம் அடைந்துள்ளார். அதோடு தனது வேட்புமனு தள்ளுபடியான நிலையில் அவர் பரபரப்பான குற்றச்சாட்டையும் முன்வைத்துள்ளார். தான் வேட்புமனு தாக்கல் செய்யும் போதே பல இடையூறுகள் இருந்ததாகவும் இறுதியாக வேட்புமனு தாக்கல் செய்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனாலும் தேர்தல் ஆணையம் வேட்புமனுவை நிராகரித்துள்ளது. தேர்தல் ஆணையம் விளையாட்டு போல் மாறிவிட்டதாக நினைப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தனது வேட்புமனு தாக்கலில் எந்த குறையும் இல்லாத நிலையில் எதற்காக வேட்புமனு தள்ளுபடி செய்யப்பட்டது என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.